SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மெகா சைஸில் 3 சினை மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த 3 மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளவு கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த முதல் மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்க்கும்போதுங்க, இது ஒரு இரண்டாம் ஈத்து சிந்து கிராஸ் மாடுங்க. செம்ம சைஸ் மாடு, சும்மா மிரட்டலான உடலமைப்பு கொண்ட மாடு, ஒரு குட்டி யானை மாதிரி இருக்குங்க மாடு பார்க்க. ரெண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு, 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின ஒரு வாரம் முதல் 10 நாட்கள் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. மாட்டோட உடல் அமைப்பு சும்மா கண்ணில் ஒத்திக்கலாம், வேற லெவல் உடல் அமைப்பில் இருக்குங்க. மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு 17 லிட்டர் வரையிலும் கறவை கொடுக்கும் அப்படின்றாங்க. இந்த மாட்டோட பால் வந்து சும்மா அவ்வளோ திக்காக இருக்கும், நல்ல ஒரு ஃபேட்டஸ்னஸ் கிடைக்கும்ன்றாங்க. நல்ல ஒரு எருமை பாலுக்கு நிகரான பால் கிடைக்கும் அப்படின்றாருங்க. நல்ல தரமான மாடாக இருக்குது. ஒரு 10 ரூபா பால் நெட்டி விற்கலாம், அந்த அளவுக்கு மாட்டோட தரம் இருக்குது, மாட்டோட ப்ரீடு இருக்குது. அதாவது ஒரு சிந்தில் கிராஸ் ஆன மாடுங்க. ஸோ மெஜாரிட்டியாக பால் நல்லாவே கிடைக்கும் நமக்கு. ஒரு அதிகபட்ச கறவை திறனும் கிடைக்கும். ஒரு 17 லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலான்றாங்க. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா கடைப்பல் முளைப்பில் இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. இந்த 3 மாடுகளும் மொத்தமாக விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் சதீஷ் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்துருக்குங்க. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குது. உங்களுக்கு 3 மாடு வேணாலும் எடுத்துக்கலாம். எனக்கு ஒரு 2 மாடு போதும் அப்படின்னு சொன்னாலும் ஓகே தான். ஒரு மாடு வேணாலும் எடுத்துக்கலாங்க. சும்மா அப்படியே நெருப்பு மாதிரி இருக்குது மாடு பார்க்க. எத்த தண்டியில் இருக்குது மாடு. மடி செம்மையாக எடுத்து கண்ணு இறங்குங்க. மாட்டுக்கு சுழி தவறு ஏதும் இல்லை, சுழி சுத்தமாக இருக்குது. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு பார்க்கும்போது ரூபாய் 77,000 ரூபாய் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இதுதான் இந்த மாட்டுக்கான டீட்டெயிலுங்க. இரண்டாவது மாட்டோட டீட்டெயிலை பார்க்கலாம் வாங்க. ஸோ இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு பார்க்கும்போது இது ஒரு சிந்து கிராஸ் மாடு தாங்க. எப்படி இருக்கு பாருங்க மாட்டோட கலர் பேட்சு, மாட்டோட உடல் அமைப்பு அவ்வளோ பொருத்தமாக இருக்குங்க. எங்கே தான் பிடிச்சாங்கன்னே தெரிலங்க இந்த மாட்டை. எந்த காட்டுக்கார் இவ்வளோ நாளாக மேய்ச்சிருந்தாருன்னு தெரில. சரியான பாடி வெயிட்டில் இருக்கக்கூடிய மாடுங்க. இந்த மாட்டுக்கான ஈத்தை பொறுத்த அளவில் இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்குது. மாடு 9 மாதம் சினையாக இருக்குது. கண்ணின இதுவும் ஒரு வாரம் முதல் 10 நாள் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. மாடு வளர்த்தா இப்படி வளர்க்கணும் அப்படின்னு மாட்டுக்காரர் பேர் வாங்குற அளவுக்கு மாட்டோட வளர்ப்பு முறை இருக்குது. சூப்பர் குவாலிட்டியில் இருக்குங்க. நல்ல மேய்ச்சல் மாடாக இருக்குங்க. இந்த மாட்டுக்கான கறவை அப்படின்னு பார்க்கும்போது இதுவும் ஒரு நாளைக்கு 17 லிட்டர் வரையிலும் கறவை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாருங்க. மாட்டோட பல் பார்த்தோம்னா அரைக்கடையாக இருக்கே அப்படின்னே தெரிவிக்கிறாருங்க. சூப்பரான முகலட்சணத்தில் அருமையான கிராஸ் மாடு, நல்ல ஒரு இடைவெட்டு மாடு. எந்த ஏரியாவுக்கு மாடு வேணுமோ நீங்கள் கண்ணை மூடிட்டு மாடு எடுக்கலாம்.
அப்படியும் திருப்பு.
ஏன்னா சும்மா அப்படியே எருமை மாடு மாதிரி நிற்கும். மாட்டோட அந்த கிளைமேட் தாங்கிறது சும்மா எல்லா ஏரியா கிளைமேட்டும் ஈஸியாக அடாப்ட் பண்ணிக்கோங்க. மாட்டுக்கான காம்பு இடைவெளி பார்க்கலாம், எந்த அளவுக்கு ஸ்பேஸ் இருக்குது, நல்ல வளமான காம்பாக இருக்கா, இது எல்லாமும் இங்கேயும் வீடியோலையும் பார்த்துக்கலாம், நேர்லையும் போய் பார்த்து நீங்கள் செக் பண்ணியே எடுத்துக்கலாங்க. சும்மா மிரட்டலான உடல் அமைப்போடு பக்காவான முகலட்சணத்தில் சுழி சுத்தத்தோடு வரக்கூடிய மாடுகள் தான். முதல் 2 மாடுமே தலா 17 17 லிட்டர் சொல்கிறாரு. மொதல் மாடு கடைப்பல் முளைப்பு, இந்த மாடு அரை அரை கடையாக இருக்குன்னே சொல்கிறாருங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ரூபாய் 77,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. முதல் 2 மாடுகளுமே தலா 77,000 விற்பனை விலையிலே வந்திருக்குங்க விற்பனைக்கு. டிரான்ஸ்போர்ட் வசதி எல்லா ஏரியாவுக்கும் அவைலபிள் தான். இல்லை நீங்கள் கரூர் சுற்று வட்டார பகுதியில் இருக்கீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் அனைத்தையுமே நீங்கள் கண்ணை மூட்டு செக் பண்ணி எடுத்துக்கலாங்க. நல்ல பால் மாடுகள் தான். அதே டயத்தில் நல்லா ஃபேட்டஸ்னால் வரக்கூடிய மாடுகள், மழை வெயில் எல்லாத்தையும் ஈஸியாக அடாப்ட் பண்ணி அடுத்ததாக குளிர்காலமும் இருக்குது, அதையும் பார்த்து மாட்டெடுங்க. மூன்றாவது மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு பார்க்கும்போது இதுவும் எப்படி இருக்கு பாருங்க, என்ன வளர்ப்பு முறையில் இருக்கு பாருங்க. இது இந்த மாட்டோட பல்லு வெறும் 2 பல்லுக்கு தலைச்சங்கடாரிங்க. மாடு கண்ணின்னு ஒரு 15 நாட்கள் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. சும்மா பக்கா குவாலிட்டி, எல்லா மாடுமே சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு. எதை எப்படி சொல்கிறதுனே தெரியல, அந்த அளவுக்கு எல்லாம் நல்ல தரத்தில் இருக்குது. இது தலைச்சனுக்கே ஒரு 13லேருந்து 15 லிட்டர் தாராளமாக கறவு கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இதுவும் ஒரு நல்ல பால் மாடாக இருக்கும், நல்ல பெருமாடாக வரும். 2 பல்லுக்கு மாடு என்ன சைஸில் இருக்குன்றது நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம். ஸோ அடுத்தடுத்து ஈத்துக்கும் பல்லுக்கும் மாடு தாராளமாக மாறுபடுங்க. நம்ம அடுத்த ஈத்துக்கு கூட நல்ல விலைக்கு சேல்ஸ் பண்ணலாம். பல்லு மேலே இருக்குது ஒரு 10 ஈத்துக்கு தாராளமாக மாடாகும். ஸோ நல்ல ஒரு முகலட்சணமான கிடாரியாக இருக்குது. இதுவும் ஒரு சிந்து கிராஸ் கிடாரி தான், ஒரு செங்குத்து செவலை நிறம் கொண்ட மாடு. 3 மாடுமே பக்கா குவாலிட்டியில் இருக்குது, அதுக்கெல்லாம் குறையே கிடையாது.
அப்படியும் திருப்பு.
கறவை கறந்ததுன்னா கண்ணை மூட்டு மாடை எடுக்கலாங்க. ஸோ மாடு எங்கே இருக்குன்றது திரும்ப ஒரு முறை நினைவுபடுத்துகிறேன். கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் சதீஷ் அவர்கள்கிட்ட இருந்தால் விற்பனைக்கு வந்துருங்க. இல்லை குறுங்காலில் நல்ல பாடியோடு இருக்கக்கூடிய மாடுகள். முதல் 2 மாடு தலா 17 17 லிட்டர் கறவை. இந்த தலைச்ச கிடாரி ஒரு நாளைக்கு 13லேருந்து 15 லிட்டர் வரைக்கும் கறவை கொடுக்கும் அப்படின்னே தெரிவிச்சிருக்காங்க. ஃபைனலி இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது 66,000 ரூபா கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. வீடியோவில் பார்த்த 3 மாடுகளுமே மடிக்குச்சம் கிடையாது, சுழி சுத்தமாக இருக்குது, யார் வேணால் பிடிச்சிக்கலாம் மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்கிற மாதிரி கிராமத்தில் போய் அண்ணாங்கால் போட்டு மேயணுன்னாலும் நல்ல ஒரு பொறுப்பான சிறந்த மாடாக இருக்குன்றதுல எந்த சந்தேகமும் கிடையாது. ஃபர்தராக அவங்களுக்கு டீட்டெயில் வேணால் நம்ம சதீஷ் அவர்களோட நம்பர் வீடியோலேயே கொடுத்துருக்கேன். டேரெக்டாக அவருக்கே கால் பண்ணி பேசி இடைத்தரகர் ஏதும் இல்லாத விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.